புதிய நாளை காண செய்கின்ற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக உங்களோடு சில நிமிடங்கள். கடந்த நாட்களில், அதாவது நேற்று இரவு ஒரு மனிதரோடு பேசி கொண்டிருந்தேன். அவர் அவருடைய உடல்நலத்தை குறித்து பேசி கொண்டிருந்தார். அவர் சிகரெட்டு அதிகமாக அடிக்கிறதுனாலும் சாராயம் நிறைய குடித்தனாலும் அவர்களுடைய உடல் அல்சராகி கல்லீரல் பாதிக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கும்போது அவரிடத்தில் நிறைய நேரங்கள் சுவிசேஷம் சொல்லியிருக்கிறேன். இப்போவும் நான் உங்களிடத்தில் மனம் திரும்புங்க சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு ஒப்புரவு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட நீங்கள் வந்து ஆண்டவருடைய ஆலயமாக இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை அழகாக படைத்தார், அழகாக சிருஷ்டித்தார், அழகாக உருவாக்கினார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் இதிலேருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி மனம் கசந்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க. மனம் கசந்து மனம் கசந்து அதாவது மனதை நொந்து உணர்ந்து நொறுங்கும்படியாய் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். நீங்கள் என்னால் விட முடியலை விட முடியலைங்கிறத ஆண்டவர் உங்களால் விட வைக்க முடியும். என்னை ரட்சித்தவர் உங்களை ரட்சிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். சொல்லிகிட்டு இருக்கும்போது நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணணும். உங்களை நம்பியும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் உங்களை நீங்கள் கண்டிப்பாக அதில் மன திரும்பணும், நீங்கள் எல்லாவற்றையும் விடணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, அவர் பேசிக்கொண்டு இருக்கும்போது அவர், பிரதர், இந்த கேரளாவில் நடந்த சம்பவத்தை பார்த்தீங்களா? வயநாட்டில் நடந்தது. அதாவது இரவில் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அந்த நிலச்சரிவு வந்து முந்நூற்றம்பது பேர் இறந்துட்டாங்க, வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், நான் சொன்னேன், இது நடக்கும் பிரதர், இது நம்ம இது அதிசயம் இல்லை. பைபிளில் வேதவசனம் சொல்லுது, ஆண்டவருடைய வருகை வந்து திருடன் வருகிற வண்ணமாக இருக்கும் என்று சொல்கிறாங்க. திருடன் எப்போ வருவானே சொல்ல முடியாது. திருடன் வந்து எஜமான் முழிச்சிருக்கிற நேரத்தில் வரமாட்டான், திடீர்னு வர்றான். அதே மாதிரி திருடன் திடீரென்று தான் வருவான். இந்த வேதவசனம் சொல்லுது. பைபிளில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து அதிகாரத்தில், சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். சமாதானமும் சவிக்கமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது, உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சவிக்கம், நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது, கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை என்று வேதவசனம் சொல்கிறது.
மரணம் வரும், திருடன் வருகிற வண்ணமாய் வரும். யாரும் நினையாத நேரத்தில் வரும்னுலாம் சொல்ல முடியாது. அவங்க நல்லா தான் தூங்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு வருகை வந்துடுச்சு. திடீர்னு வந்து இந்த மாதிரி நிலச்சரி வந்துடுச்சு. நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட விழிப்புள்ள ஜீவியம் வாழணும். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு நாளைக்கு அங்கே நடக்கிறது தமிழ்நாட்டில் நடக்கலாம், இல்லைன்னா நம்ம ஊரில் நடக்கலாம். எங்கேயும் வராத இதுன்னா இதுவரை வராத காலங்கள்லாம் பார்க்கும்போது கூட நம்ம இருக்கிற பக்கத்தில் வந்து தெல்ல ரோட்லெல்லாம் வெள்ளம் கடந்த காலங்களில். ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குது. நம்ம மனம் திரும்பணும், மனம் கசந்து அழணும். ஆண்டவரே உங்களுடைய வருகையில் நாங்கள் இந்த மாதிரி அழிந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இல்லை பார்க்கும்போது கூட செப்பனியால் ஒரு வசனம் இருக்குது. செப்பனியால் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனம், கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனங்கசந்து அலறுவான். யாரெல்லாம் தைரியமாக மூர்க்கமாக வாட்ட சட்டமாக எல்லாம் எங்களால் முடியும், எங்களால் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க இதாக இருக்கிறவங்களோட பராக்கிரமசாலி கூட மனங்கசந்து அலறுவான் போடப்படுகிறது. கர்த்தருடைய நாள் பெரிய நாள் சமீபத்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு, கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனங்கசந்து அலறுவான் பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்காங்க. நாம் இந்த புதிய ஏற்பாடு காலத்தில் இருக்கோம். நமக்கு முன்னால் நிறைய நடக்குது, நிறைய காரியங்கள் நடக்குது. அங்கே நடக்க ஒவ்வொரு காரியங்களில் நடக்குது. நாம் எப்படி இருக்கோம்? கர்த்தருக்கு பயந்து நடக்கோமா? அவர் வார்த்தை கீழ்ப்படிகிறோமா? அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கோமா? இல்லையா? நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கிறோமா? மனம் கசந்து ஜெபிக்கிறதுக்காக ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பதில், நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்பது. நான் தேசத்தை அழிக்காதபடி, நீ இருக்கிற தேசத்தை அழிக்காதபடி திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். இதை கேட்டுக்கிட்டு இருக்க அருமையான சகோதர சகோதரி, அந்த ஒருவனாக நீங்கள் இருக்கலாமா? மனங்கசந்து அழலாமா? நம்ம தேசத்துக்காக கதறலாமா? தேசத்துக்காக. அங்கே நம்மளுக்கு அந்த வசனம் எப்படி பார்த்தீங்கன்னா, அதை கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்பிக்க மாட்டாது. செப்பனியால் போட்டிருக்கு. ஒ செப்பனியா ஒன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனம், கர்த்தருடைய உக்கிரத்தினாலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்பிக்க மாட்டாது. வெள்ளியும் பொண்ணும் நம்மளை தப்பிக்க மாட்டாது. எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸ்டாண்டர்டே இல்லாமல் இல்லாத ஆள் நம்ம தான். நம்ம நமக்கு தேசத்துக்காக நம்ம தான் கதறணும், நம்ம தான் மனங்கசந்து அழுதணும், நம்ம நம்ம தான் மன்றாடணும். அப்படி ஜெபிக்கிற வீரர்களாக நம்ம ஒவ்வொருவரும் மாறினா தேசம் காக்கப்படும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பள்ளத்தப்படி இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிற மாட்டவரே. எங்கள் தேசம் அழிக்காதபடி நீர் காத்தருளும் ஆண்டவரே. எங்கள் சகோதரி ஆண்டவரே, எங்கள் எல்லா சகோதரையும் நீர் ஆசீர்வதியும், எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, நினிவே பட்டணம் ஆண்டவரே அழிக்க அழிக்கப்படும் என்று சொன்ன உடனே நினிவேப்பட்ட மக்கள் உபவாசத்திலிருந்து ஜெபிக்கும் போது நினிவே காக்கப்பட்டது போல ஆண்டவரே எங்களுடைய தேசம் இந்தியா காக்கப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் உலக மக்கள் காண காக்கப்பட கிருபை செய்கிறாங்க. இப்படி நாமத்தை மையப்படுத்துகிறாங்க. இயேசு ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.